அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மிக முக்கியமான உயிர் போற ஒரு பிரச்சனையை பத்தி விரிவா பார்க்க போறோம். அது என்னப்பா அந்த அளவுக்கு முக்கியமான பிரச்சனை அப்படின்னு கேக்குறீங்களா?
பணமில்லாமல் தமிழக பல்கலைக்கழகங்கள் திணறுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக உயர்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் 12 பல்கலைக்கழகங்கள் போதுமான நிதி இல்லாமல் தவிப்பதாக கூறப்படுகிறது.
தமிழ்நாட்டோட பல்கலைக்கழகங்கள் எல்லாமே மிகவும் பேராபத்தான ஒரு சூழல்ல இருக்கு. கிட்டத்தட்ட அந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாமே இழுத்து மூடப்படும் நிலைக்கு வந்துட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த பல்கலைக்கழகங்கள்ல நிர்வாக சீரின்மையும் நிதி முறைகேடும் நடந்துகிட்டு இருக்கு. பல்கலைக்கழகம் இப்படிப்பட்ட பேராபத்துல இருக்கு அப்படின்னு அந்த பல்கலைக்கழகங்களில் பணி செய்கின்ற பேராசிரியர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து உயர்கல்வித்துறை செயலாளர், உயர்கல்வித்துறை அமைச்சர், இவ்வளவு ஏன் முதலமைச்சர் வரைக்கும் கூட போய் முறையிட்டு பார்த்துட்டாங்க. ஆனா அரசு இது தொடர்பாக எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பல்கலைக்கழகத்தோட ஆபத்தான சூழலை அரசோட கவனத்திற்கு கொண்டு போன பேராசிரியர்கள் எல்லாருமே ஒரே இரவுல ராத்திரியோட ராத்திரியா இடமாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறாங்க. அதாவது டிரான்ஸ்பர் செய்யப்பட்டு இருக்கிறாங்க. இது அந்த பல்கலைக்கழகத்தோட தலைமையின் அப்பட்டமான பழிவாங்கும் செயல். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக 22 பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அதுல 12 பல்கலைக்கழகங்கள் மிக மோசமான நிதி நெருக்கடியில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு. மாச சம்பளம் போடுறதுக்கு கூட அவங்க கிட்ட காசு இல்ல. எடுத்துக்காட்டுக்கு சென்னை பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம் அப்படின்னு மொத்தம் 12 பல்கலைக்கழகங்கள் மிக கடுமையான நிதி நெருக்கடியில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற கணக்குல ஒரே ஒரு பல்கலைக்கழகத்துல நடக்கிற நிதி மோசடிகளை பத்தியும் முறைகேடுகளை பத்தியும் இங்க நாம விரிவா தெரிஞ்சுக்கலாம். அது எந்த பல்கலைக்கழகம் அப்படின்னா தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம் தான்.
சென்னை சைதாப்பேட்டை ஓபன் பல்கலையில் துணைவேந்தர் மீது 5 கோடி அளவில் நிதி மோசடி நடந்துள்ளதாக பேராசிரியர்கள் புகார் அளித்துள்ளனர்.
என்ன அதிர்ச்சியா இருக்கா? நான் முதல்லயே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல மொத்தம் 22 பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அதுல கடைசி நிலையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் தான் தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தரே 4 கோடி ரூபாய் வரைக்கும் நிதி முறைகேடு செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா மற்ற பல்கலைக்கழகங்களோட நிலைமை என்ன அப்படிங்கறத கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க உறவுகளே. ஏன்பா 4 கோடி எல்லாம் ஒரு மேட்டரா? இங்க 4000 கோடி 40,000 கோடி அப்படின்னு எல்லாம் ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. நீ என்னமோ இந்த 4 கோடியை பெருசா பேசுறியே அப்படின்னு கேக்குறீங்களா? வாஸ்தவமான கேள்விதான், மாற்று கருத்தே கிடையாது. ஆயிரக்கணக்கான கோடியோ நூத்துக்கணக்கான கோடியோ திருட்டு திருட்டு தான், கொள்ளையடிக்கப்படுவது மக்களோட பணம் தான். ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, அரசியல்வாதிகள் தங்களோட தகுதிக்கு ஏத்த மாதிரி ஆயிரக்கணக்கான கோடிகள்ல கொள்ளையடிச்சா பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர்கள் அவங்களோட தகுதிக்கு ஏத்த மாதிரி நூற்றுக்கணக்கான கோடிகள்ல கொள்ளை அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இங்க அளவு முக்கியம் கிடையாது, ஊழலாலையும் லஞ்சத்தாலையும் மொத்த சிஸ்டமும் செல்லரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தியே. அரசாங்கத்துல நடக்கிற ஊழல், அரசியல்வாதிகள் செய்யற ஊழல் அப்படிங்கிறது அரசாங்கத்தை பாதிக்கும், மிஞ்சி மிஞ்சி போனா மக்களையும் கொஞ்சம் பாதிக்கும். ஆனா ஒரு பல்கலைக்கழகத்துல நடக்கிற ஊழல் அப்படிங்கிறது அந்த பல்கலைக்கழகத்தோட சேர்த்து அங்கு படிக்கின்ற மாணவர்களோட எதிர்காலத்தையும் பாதிக்கும். அப்படிதான் தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகத்திலையும் நடக்குது, நடந்துகிட்டு இருக்கு. நாட்டையே அரிச்சு தின்னுகிட்டு இருக்கிற ஊழல் பெருச்சாளிகள்ல ஒருத்தர் தான் தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஐயா சோ ஆறுமுகம் அவர்கள். இவரு கடந்த ஆண்டு 2023 ஜனவரி மாசம் தான் அந்த பணியில சேர்ந்தார். அவர் வேலைக்கு சேர்ந்த இந்த ஓராண்டு 7 மாதத்துல மட்டுமே தன்னுடைய சுகபோக வாழ்க்கைக்காக பல்கலைக்கழகத்தோட நிதியில இருந்து 4 கோடி ரூபாய் வரைக்கும் மோசடி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா மற்ற நிதி செயல்பாடுகள்ல எந்த அளவிற்கு ஊழல் செஞ்சிருப்பாரு அப்படிங்கறத நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. நான் சில விஷயங்களை சொல்லட்டா? பல்கலைக்கழகங்களில் பணி செய்கின்ற பேராசிரியர்கள் பல்கலைக்கழகத்திற்கு அருகிலேயே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதி. ஆனா இவரோ பல்கலைக்கழகத்துல இருந்து வெகு தொலைவில் இருக்கின்ற நீலாங்கரையில அட்டாச்சு ஸ்விம்மிங் பூலோட ஒரு வாடகை வீட்டுல தங்கி இருக்கிறார். அந்த வீட்டோட வாடகை மட்டும் 1,20,000 ரூபாய். இந்த வாடகை பணம் பல்கலைக்கழகத்தோட நிதியில இருந்து தான் கொடுக்கப்படுது. அவரை குறைஞ்ச அளவு வாடகை இருக்கின்ற வீட்டுக்கு மாறுங்க அப்படின்னு பல்கலைக்கழகத்தோட நிதிக்குழு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அதையெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்காம இப்ப வரைக்கும் கூட அந்த சொகுசு பங்களாவில தான் அவரு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவரோட 3 ஆண்டு பணிக்காலம் முடியும் போது அவருடைய வீட்டு வாடகைக்காக மட்டுமே பல்கலைக்கழகத்தோட நிதியில இருந்து 43,20,000 ரூபாய் வரைக்கும் செலவு செய்யப்பட்டிருக்கும். இவரோட அந்த வாடகை வீட்டுக்கு கடந்த ஓர் ஆண்டுல மட்டுமே 20 லட்சம் ரூபாய்க்கு sofa, table, furniture, electronic item அப்படின்னு வாங்கி போட்டு இருக்கிறாரு. இன்னமும் வாங்கிட்டே இருக்கிறாரு. அதாவது 3 ஆண்டுக்கு கணக்கு பண்ணா வீட்டோட இன்டீரியர் ஒர்க்குக்கு மட்டுமே பல்கலைக்கழகத்தோட நிதியில இருந்து 60 லட்சம் ரூபாய் வரைக்கும் இவர் செலவு செஞ்சிருப்பாரு. இவ்வளவு லட்ச ரூபாய் செலவு செஞ்சு இவர் வாங்கின பொருட்களை எல்லாம் இவருடைய பணி காலம் முடிஞ்சு போகும்போது அந்த பொருட்களை பல்கலைக்கழகத்துக்கே திருப்பி தந்துருவாரு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. அத்தோட நிக்காம ஏற்கனவே பல்கலைக்கழகத்திற்கு 7 சொகுசு கார்கள் இருக்குது. அப்படி இருக்கும் போதே 35 லட்சம் ரூபாய் செலவுல புது சொகுசு கார் ஒண்ணு இவர் வாங்கி இருக்கிறாரு. ஆனா அந்த கார் இது வரைக்கும் பல்கலைக்கழகத்துக்கு உள்ள வரவே இல்லை. அந்த கார் எங்க இருக்கு, யாருகிட்ட இருக்கு அப்படிங்கிற விவரமும் இது வரைக்கும் தெரிய வரல.
வார வாரம் தன்னுடைய ஆபீஸ் மெயின்டெனன்ஸுக்கு மட்டுமே இவரு பல்கலைக்கழகத்தோட நிதியில இருந்து 30,000 ரூபாய் கேட்கிறாரு. அதாவது ஒரு மாசத்துக்கு கணக்கு போட்டா 1,20,000 வரைக்கும் இவருடைய ஆபீஸ் ரூம் மெயின்டெனன்ஸுக்கு கேட்கிறாரு. எப்படி? ஒரு வாரத்துக்கு 30,000 ரூபாய். இங்க பல பேரோட மாச சம்பளமே அவ்வளவுதான். ஆனா இவருக்கு ஒரு வார செலவு அது. சரி, ஓகே, இவ்வளவு செலவு செய்யறாரே, ஆபீஸ் ரூம்ல உட்கார்ந்து ஏதோ சீரியஸா வேலை பாப்பாரு அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. ஆபீஸ் நேரத்துல, அலுவலக நேரத்துல எந்த ஒரு கோப்புகளையும் அவரு படிச்சு பார்த்து கையெழுத்து போட்டதே இல்லை. அந்த ஃபைல்ஸை எல்லாம் படிக்கிறதுக்குன்னே அவரு 4 அட்வைசரை நியமிச்சு வச்சிருக்கிறாரு. அவங்க 4 பேருமே ஆபீஸ் டைம் முடிஞ்ச உடனேயே இவருடைய அறைக்கு வந்து அந்த கோப்புகளை எல்லாம் படிச்சு அதுல துண்டு சீட்டுல சில குறிப்புகளை எழுதி வைப்பாங்க. இந்த கோப்புல இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, நீங்க கையெழுத்து போடலாம், இல்லனா இது தொடர்பா பேராசிரியர்கள் கிட்ட, துறை சார்ந்த அலுவலர் கிட்ட விவாதிக்கலாம் அப்படின்னு குறிப்பா எழுதி வைப்பாங்க. அதை படிச்சு பார்த்துட்டு தான் அதுல கையெழுத்து போடலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவுக்கே துணைவேந்தர் சோ ஆறுமுகம் வருவாரு. அதாவது இவருடைய வேலையை செய்யறதுக்கே இவர் 4 பேரை நியமிச்சு வச்சிருக்கிறாரு. இவர் நியமிச்ச அந்த 4 பேருமே இவரோட விருப்பத்தின் பேர்ல நியமிச்சாரே ஒழிய பல்கலைக்கழகத்தோட நிர்வாக குழு கிட்ட எந்த ஒரு ஆலோசனையும் இவரு கேட்கவே இல்லை. இது ஒரு டெம்பரவரி ஜாப் தான். ஆனா அந்த டெம்பரவரி ஜாபுக்கே அவரு 60,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுத்திருக்கிறார். இவர் நியமிச்ச 4 பேருக்கு இவர் கொடுத்த சம்பளம் 60,000 ரூபாய். எல்லாத்துக்கும் மேல இவர் நியமிச்சு வச்சிருக்கிறாரே 4 ஆலோசகர்கள், இவருடைய பர்சனல் அட்வைசர்ஸ், இவங்க 4 பேருமே துணைவேந்தர் சோ ஆறுமுகத்தோட சொந்த சமூகத்தை சேர்ந்தவங்க. இப்படி ஒரு சாதாரண டெம்பரவரி ஜாபுக்கு தன்னுடைய ஜாதிக்காரங்களை நியமிச்சது மட்டும் இல்லாம அவங்களுக்கு 60,000 ரூபாய் மாச சம்பளத்தை அள்ளி கொடுத்திருக்கிறாரு. எதுக்காக? தன்னுடைய வேலையை மத்தவங்களை விட்டு செய்யறதுக்காக தன்னுடைய ஜாதிக்காரங்கள்ல 4 பேரை நியமிச்சது மட்டும் இல்லாம 60,000 ரூபாய் அவங்களுக்கு மாச சம்பளமா கொடுத்து தண்ட செலவு செஞ்சிருக்கிறாரு துணைவேந்தர் சோ ஆறுமுகம் அவர்கள். அட, இது மட்டும் கிடையாதுங்க. கடந்த 2022 இருந்து 2023 ஆண்டுக்கான பல்கலைக்கழகத்தோட செலவு பட்டியலை எடுத்து பாருங்க. அதுல கண்ணா பின்னான்னு செலவை ஏத்தி விட்டு கணக்கு காட்டி இருக்கிறாரு. தெளிவா சொல்லணும் அப்படின்னா வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் ஊழல் செஞ்சிருக்கிறாரு துணைவேந்தர் அவர்கள். எடுத்துக்காட்டுக்கு 1-2 விஷயங்களை சொல்றேன், நல்லா கவனிங்க. பில்டிங் மெயின்டெனன்ஸ் 27,41,862 ரூபாய். எப்படி ஒரு பில்டிங்கை மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு ஒரு வருஷத்துல மட்டுமே 27,41,862 ரூபாய் செலவாகி இருக்கான். அடுத்ததா வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ். பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமா 7 சொகுசு கார் மட்டும்தான் இருக்கு. இவர் வாங்கின இன்னொரு காரையும் சேர்த்தா மொத்தம் 8 சொகுசு கார் தான் இருக்கு. ஆனா அந்த 8 காருக்கு ஒரு வருஷத்துக்கான மெயின்டெனன்ஸ் சார்ஜ் எவ்வளவு தெரியுமா? 7,85,625 ரூபாய்.
8 காரை மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு இன்னொரு காரையே வாங்குற அளவுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் பண்ணியிருக்கிறாரு துணைவேந்தர் அவர்கள். அடுத்ததா பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷனரி 10,45,913 ரூபாய். பேனா, pencil, A4 sheet bundle, printing, இதுக்கெல்லாம் ஒரு வருஷத்துல 10,45,913 ரூபாய் செலவாகி இருக்கான். அடுத்ததா பர்ச்சேஸ் ஆஃப் எக்யூப்மெண்ட், பல்கலைக்கழகத்துக்குன்னு சில எக்யூப்மெண்ட்டை வாங்கி போட்டு இருக்கிறாராம். அதுக்கு எவ்வளவு தெரியுமா செலவாகி இருக்கு? 29,23,300 ரூபாய். இவ்வளவு லட்ச ரூபாய் செலவு செஞ்சு ஏதோ எக்யூப்மெண்ட் வாங்கி போட்டு இருக்கிறாரு இல்லையா, அதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கே தெரியலையாம். அடுத்ததா அட்வர்டைஸ்மெண்ட், விளம்பரம், அதுக்கு 10,79,051 ரூபாய் செலவாகி இருக்கான். இத பாக்குற உறவுகள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நீங்க ஏதாவது ஒரு செய்தித்தாள்லயோ இல்லனா தொலைக்காட்சியிலையோ இல்லனா தெருவுல நடந்து போகும்போது சுவர் ஒட்டிகள்லயோ தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகத்தோட விளம்பரத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஆனா விளம்பரத்துக்கு அப்படின்னு சொல்லி 10,79,051 ரூபாய் செலவு கணக்கு காட்டப்பட்டிருக்கு. அடுத்ததா செக்யூரிட்டி சர்வீஸ் சார்ஜ். ஒரு செக்யூரிட்டிக்கு நீங்க எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க? எனக்கு தெரிஞ்சு இன்றைய தேதியில ஒரு செக்யூரிட்டியோட மாச சம்பளம் அதிகபட்சமே 15,000 ரூபாய் தான். பல்கலைக்கழகத்துக்கு ஒரு 10 செக்யூரிட்டி இருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு வருஷத்துல சம்பளத்துக்கு மட்டும் எவ்வளவு செலவாகி இருக்கும்? ஆனா இவரு எவ்வளவு செலவு கணக்கு காட்டி இருக்கிறாரு தெரியுமா? 17,53,807 ரூபாய். செக்யூரிட்டி சர்வீஸுக்கு 17 லட்சம். இப்படி தொட்டதுக்கெல்லாம் லட்ச கணக்குல கணக்கு காட்டி பல்கலைக்கழகத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாய் நஷ்டம் ஏற்படும்படி செஞ்சிருக்கிறாரு. 10 லட்சம் ரூபாய் விளம்பரத்துக்கு செலவு செஞ்சேன் அப்படின்னு சொன்னாரு தெரியுமா? ஆனா கடந்த ஓர் ஆண்டுகள்ல மட்டும் பல்கலைக்கழகத்தோட மாணவர் சேர்க்கை கடந்த ஆண்டோட ஒப்பிடும் போது கணிசமான அளவிற்கு இல்ல, ரொம்ப பெரிய அளவிற்கே சரிவை சந்திச்சிருக்கு. இது எல்லாத்தையும் விட மிக கொடுமையான செய்தி என்ன தெரியுமா? படிச்சு முடிச்ச மாணவர்களுக்கு சான்றிதழ் கொடுக்கல, படிக்கிற மாணவர்களுக்கு பாட புத்தகம் கொடுக்கல. இதத்தான் ஆரம்பத்திலேயே சொன்ன, பல்கலைக்கழகத்தில் நடக்கிற ஊழல் அப்படிங்கிறது அந்த பல்கலைக்கழகத்தை மட்டும் பாதிக்காது, பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்களோட எதிர்காலத்தையும் சேர்த்தே பாதிச்சிரும். படிச்சு முடிச்சு எல்லா சர்டிபிகேட்டையும் கையில வச்சிருக்கிறவனுக்கே இங்க வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஆனா திறந்த நிலை பல்கலைக்கழகத்தில் படித்து முடித்த மாணவர்களுக்கு கடந்த 2 ஆண்டுகளாக சான்றிதழ் கொடுக்கப்படல. படிச்சு முடிச்ச மாணவன் எப்படி வேலை தேடி போவான்? அவன் படிச்சான் அப்படிங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி இருக்கு? ஆனா அதை பத்தி எல்லாம் துணைவேந்தர் சோ ஆறுமுகத்திற்கு எந்த ஒரு கவலையும் இல்ல. தன்னுடைய சுகபோக வாழ்க்கை மட்டும்தான் அவருடைய ஒரே குறிக்கோளா இருக்கு. இப்படி ஒரு தனி மனிதன் தன்னுடைய சுகபோக வாழ்க்கையாலையும் நிர்வாக திறனற்ற தன்மையாலையும் நல்லா இயங்கி கொண்டிருந்த தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகத்தையே ஒட்டுமொத்தமா செதைச்சு போட்டு இருக்கிறாரு.
இது மட்டும் கிடையாது, பல்கலைக்கழகத்தோட நிதி சார்ந்த நடவடிக்கை, நிர்வாகம், நியமனம் அப்படின்னு எது தொடர்பா முடிவு எடுக்கிறதா இருந்தாலும், ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும் பல்கலைக்கழகத்தோட நிர்வாக குழு, பேராசிரியர்கள் குழு இவங்க கிட்ட ஆலோசனை நடத்தி அவங்க சொல்ற கருத்துக்களையும் கணக்குல எடுத்து அதன் பிறகுதான் ஒரு முடிவுக்கு வரணும். ஆனா இவரு அப்படியெல்லாம் செஞ்சதே கிடையாது. இவருக்கு எது சரின்னு படுதோ, இல்லனா இவருடைய வசதிக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் தான் தான் தோன்றித்தனமா செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. இவருடைய சொந்த வேலைக்காக குடும்பத்தோட வெளிநாட்டுக்கு போயிட்டு நான் பல்கலைக்கழகத்துக்காகத்தான் வெளிநாட்டுக்கு போனேன் அப்படின்னு அதற்கான செலவு கணக்கையும் பல்கலைக்கழகத்தோட நிதியில இருந்துதான் கணக்கு காட்டி இருக்கிறாரு. பல்கலைக்கழகம் மிக மோசமான நிலைமையில இருக்கு, அதை உடனடியா சரி செஞ்சே ஆகணும், அதுக்கு தக்க நடவடிக்கையை எடுத்தே ஆகணும் அப்படின்னு பல்கலைக்கழகத்தோட நிர்வாக குழுவும் பேராசிரியர்களும் எத்தனையோ முறை துணைவேந்தர் சோ ஆறுமுகத்துக்கிட்ட எடுத்து சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனா அவரு யாருடைய பேச்சுக்களையும் தன்னுடைய காதுல வாங்கவே இல்லை. நான் சொல்லுவேன், அதை மட்டும் தான் நீங்க செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து தனக்கு இஷ்டப்படும்படி அவர் நடந்துகிட்டே இருக்காரு. பொறுத்து பொறுத்து பார்த்த பேராசிரியர்கள் எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இழந்து உயர்கல்வித்துறை செயலாளர், உயர்கல்வித்துறை அமைச்சர் வரைக்கும் போய் முறையிட்டு பார்த்துட்டாங்க. அவங்களும் இது தொடர்பா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. கடைசியில வேற வழியே இல்லாம 51 பக்கத்துக்கு தங்களுடைய குறைகளை எல்லாம் குறிப்பிட்டு ஒரு கடிதம் எழுதி நேரடியா முதலமைச்சருக்கே அனுப்பி வச்சாங்க பல்கலைக்கழக பேராசிரியர்கள். ஆனா முதலமைச்சரும் இதை பத்தி கண்டுக்கவே இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. தொடர்ந்து பல்கலைக்கழகம் சீரழிவை நோக்கி போய்கிட்டே இருக்கு. அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா பேராசிரியர்கள் முதல்வர்கிட்ட இப்படி ஒரு கடிதத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுகிட்ட துணைவேந்தர் சோ ஆறுமுகம் அவர்கள் இந்த கடிதத்தில் கையெழுத்திட்ட அத்தனை பேராசிரியர்களையும் ஒரே நாள் இரவுல வெவ்வேறு ஊர்களுக்கு இடமாற்றம் செஞ்சிட்டாரு. பாதிக்கப்பட்ட பேராசிரியர்கள் ஒரே நாள் ராத்திரியில தங்களுடைய வீடு, மனைவி, குழந்தைகள் அப்படின்னு எல்லாரையும் விட்டுட்டு வெவ்வேறு இடங்களுக்கு போகிறதுக்காக கட்டாயப்படுத்தப்பட்டு இருக்கிறாங்க. எதனால? ஒரே ஒரு தனி மனுஷனோட சுகபோக வாழ்க்கைக்கு எதிராக கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக பழிவாங்கப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு மனுஷனோட ஈகோ, ஒரு மனுஷனோட பழிவாங்கும் நடவடிக்கையால இங்க பல பேராசிரியர்களோட குடும்பம் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நிர்கதியா நிக்குது. பல்கலைக்கழகமும் மிக மோசமான அதல பாதாள நிலைமையை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. இது வெறும் தமிழ்நாடு ஓபன் யூனிவர்சிட்டியோட நிலைமை மட்டும்தான். இது மாதிரி சென்னை பல்கலைக்கழகம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், இந்த பல்கலைக்கழகங்களோட நிலைமை இன்னும் மோசமா இருக்கு. பல மாதங்களாக அங்கே பணி செய்கின்ற பேராசிரியர்களுக்கு சம்பளம் கூட கொடுக்கல.
உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் தமிழகத்திற்கு முக்கிய காரணிகளாக உள்ள பல்கலைக்கழகங்கள் நிதி பற்றாக்குறையால் தத்தளிக்கின்றன. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கு மாதத்திற்கு 12 கோடி ரூபாய் உட்பட ஆண்டுக்கு 145 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது.
ஆனால் மாநில அரசிடமிருந்து 58 கோடி ரூபாய் மட்டுமே கிடைப்பதால் கடும் நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ளது.
அப்ப தமிழ்நாட்டோட பல்கலைக்கழகங்களின் நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்களே கொஞ்சம் நிதானமா சிந்திச்சு பாருங்க. பல்கலைக்கழகங்களை சரி செய்யறதுக்கு நிதி இல்லாத இந்த தமிழ்நாடு அரசிற்கு உயர்கல்விக்கு போற மாணவர்களுக்கு மட்டும் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு நிதி எங்க இருந்து தான் வருதுன்னே தெரியல. சரி, ஓகே, உயர்கல்விக்கு போற மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் நீங்க மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறீங்க. ஆனா அந்த உயர்கல்வியை அவர்களுக்கு போதிக்கின்ற பேராசிரியர்களுக்கு மாச சம்பளம் கொடுக்கலையே. அவங்களுக்கு மாச சம்பளம் கொடுக்கல அப்படின்னா அவங்க எப்படி மாணவர்களுக்கு பாடம் எடுப்பாங்க? இது எல்லாத்தையும் விட தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரே இல்ல, பல துறைகளுக்கு பேராசிரியரும் இல்ல.
கோவை பாரதியார் பல்கலையில் 2 ஆண்டாக துணைவேந்தர் இல்லை. பல துறைகளுக்கு போதுமான பேராசிரியர்கள் பற்றாக்குறையும் ஏற்பட்டுள்ளது. திருச்சி பாரதிதாசன் பல்கலை, சென்னை காரப்பாக்கம் கல்வியியல் பல்கலையிலும் ஓராண்டுக்கு மேலாக துணைவேந்தர் இல்லாத நிலை நீடிக்கிறது. இதனால் அங்கும் கல்வித்தரம் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இதை உடனடியா சரி செய்யல அப்படின்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்ட 12 பல்கலைக்கழகங்களையும் ஏன் இந்த தமிழ்நாடு ஓபன் யூனிவர்சிட்டியையும் மொத்தமா இழுத்து மூட வேண்டியதுதான். தமிழ்நாட்டோட உயர்கல்வித்துறையே அதுல பாதாளத்துக்கு புதைகுழியில போய் விழுந்துரும். இத பாக்குற உறவுகள் தயவு செஞ்சு இத மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உடனடியா அரசு இது தொடர்பா நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கறத இந்த காணொளி மூலமா நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.